உங்களுக்கு இதில் தெரியுது ஒன்று தெரியல பாருங்க. இதுதான் வந்து அந்த தண்ணி இழுக்கிற முகில் தண்ணி. இதில் பார்த்தீங்கன்னா நெல் எல்லாம் கதிர் கக்கிட்டுது. ஒரு மழைக்கு, சின்ன மழைக்கு இவ்வளோ வெள்ளம் இன்றைக்கு முறையில் இன்றைக்கு என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் சீரற்ற வானிலை வந்து காணப்படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இடியுடன் கூடிய மழை வந்து பெய்யுது. எங்கன பக்கம் எல்லாம் இன்றைக்கு மழை மின்னல் எல்லாம் அப்படி இருக்குது. அதோட இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா மின்னல் வந்து எப்படி வருதுன்றதை இந்த காலில் பதிவேற்றேன். அதோட மேகம் வந்து தண்ணி இழுக்கிறதையும் இந்த காணொலியில் காட்டக்கூடியதாக இருக்குது. காலை தொடர்ந்து பாருங்கோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டா தான் நான் போடுற அப்டேட் வந்து உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும் தாயத்து காணொலிகள். காலை தொடர்ந்து பார்ப்போம். மறக்காமல் உங்கள் ஆதரவு தருவீங்க. இப்படி தொடர்ந்து பார்ப்போம். இப்போ என்ன இங்கே இந்த மலையிலெல்லாம் காணுமோ இந்த காணிகளுக்கு?
இன்னும் இந்த மழை கணக்காக வரக்கூடியதாக இருக்குது. ஆனால் இன்னும் நெல் கதிர் வர அரைவாசி நெல் வரக்கூடியதாக இல்லை.
ஆ, அப்போ வெள்ளம் வேணும் இன்னும்.
இன்னும் வெள்ளம் வேணும்.
ஆனால் வெள்ளம் வந்தால் வந்து இன்னும் வந்து நிற்கிறதுக்கு, அதாவது ஊர் மேலே நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தானே. இப்போ இந்த இப்போ நிலங்கள் எல்லாம் இழகி போயிருக்கு தானே இந்த தண்ணிகளால்.
ஓ
அப்போ அதால் வந்து இந்த நிலங்கள் ஆக்கள் வந்து பாதிப்படைகிற தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு தானே.
ஆமாம்,
ஆனால் நெல்லுகளுக்கு தண்ணி இன்னும் வேணும்.
இன்னும் வேணும். இன்னும் கதிர் வரையிலானே.
ஆ அப்போ என்ன இந்த நெல் மட்டும்
இது மூ இது மூன்று மாதம் மூணு மாதம் இல்லைண்டா தான் கதிர்.
அப்புறம் மூணு மாதம் நெல்லுண்டாலும் தைப்பொங்கல் தானே வெட்டலாம்.
இல்லை இல்லை, மூணு மாதம் இல்லைன்னா விதைப்பு காலம் மூணு நாள். இப்போ இந்த மார்கழி முடிய தை மாதம் வெட்டலாம்.
ஆ, இப்போ கதிர் எத்தனை நாள்? கதிர் வெளியில் வந்தால் எத்தனை நாளில் முத்தும்?
முப்பது நாள்.
முப்பது நாளில் முத்திடும், நெல்லாக வந்துடும்.
ஓ முப்பது, ஆமாம், முப்பது நாற்பது நாளில் வந்துடும்.
ஆ, அப்போ ஏன் மற்ற நெல்லுகள் அந்த மாசி மாதம் எல்லாம் ஆகிறது வெட்டுறதுக்கு?
அது ஆறு மாதம் நெல்.
ஆ,
மொட்டை கருப்பன் பெரிய வெள்ளை.
அது ஆறு மாதம்.
ஓ ஓ
ஆ ஆ ஓகே ஓகே. மூணு மாதம் பண்ணால் நாலு மாதத்தில் வெட்டலாம்.
ஆமாம். இது
அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? மூணு மாதத்துக்கும் ஆறு மாதத்துக்கும்?
இதில் இடமாட்டு காணிகளுக்கு வரக்கூடிய நெல்.
ஆ
அது த தாழ்ப காணிகள் பள்ளங்களுக்கு வரக்கூடிய நெல்.
ஆ ஆ பள்ளக்காணி என்ன அதுகள் போடுறது, மேட்டுக்காணி இல்லைன்னா இதுகளை போட்டு வருது.
இதுகள் போடுறோம்.
ஆ ஆ அப்படியும் இருக்கு நெல்லில்.
மற்றது இதுகள் கடும் மழை வெள்ளம் வந்தால் இந்த இப்படி கட்ட நெல் நம்பர் நெல் விதைக்கிற காணிகள் அலசி அதை இல்லாமல் பண்ணி போடும்.
ஆ,
ஒரு பாசி பறித்து அதில் அதுண்ட என்ன சொல்கிறேன்டா வளர்ச்சியை இதை குன்றா பண்ணி போடும்.
வளர்ச்சிய. ஆ ஓகே. அப்போ இவையில் இன்னும் ஒரு ப ஒரு இருபது இருபது நாளில் வெட்டலாம்.
ஓ இருபத்தஞ்சி நாளில் வெட்டலாம் இன்னும்.
அப்போ தை மாதம் வெட்டலாம் தானே செய்து.
ஆமாம், தைப்பொங்கலுக்கு இடையில வெட்டலாம் இந்த காணியை.
இனி அப்போ வெள்ளம் வந்தால் இது அழுகாதோ?
அதுதான் பிரச்சனை.
வெள்ளம் வந்தால் அழுவினம்.
ஆமாம், வெள்ளம் வந்தால் வெட்டையிலாட்டா என்ன செய்கிறது?
ஆ இல்லை, இப்போ வெட்ட மிஷினால் வெட்டலாம். ஆனால் அந்த வெள்ளம் அதிகமாக வந்தால் அப்போ கீழே அழுகாதோ?
ஆமாம், வெள்ளம் சேதம் கூடவே இல்லை. நெல் வெட்டை எடுக்க சேதம் கூடவே இல்லை.
அதால் அப்போ அழிவுத்தன்மை கூட.
ஆமாம்,
இப்போ எல்லா இடங்களும் பொதுவாக இப்போ யாழ்ப்பாணத்தில் எல்லா இடங்களுக்கும் பொதுவாக தண்ணியல் காணுமன்ற மாதிரி.
ஓ, வடிவா காணும்.
மழை ஓவராக பெய்தா தான் பிரச்சனை.
ஆமாம்.
சரியண்ணா, நன்றி அப்போ உங்களோட கருத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் கனமழை பெய்ய ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அதோட கிளிநொச்சி எல்லாம் நல்ல மழை. இந்த பருவப்பெயர்ச்சி மழை பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து அதிகமாக வந்து ஸ்ரீலங்காவுக்கு பெய்வதாக வந்து கூறப்படுகிறது. அதாவது அமேசான் காட்டிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மில்லிமீட்டர் மழை தானா ஒரு ஆண்டுக்கு கிடைக்கிறது. ஆனால் ஸ்ரீலங்காவுக்கு வந்து நவம்பர் இருபத்தேழாம் தேதிகள் கிடைச்ச, அதாவது மூன்று நாளில் கிடைக்கப்பட்ட மழையின் அளவு வந்து அஞ்சூற்றி இருபது மில்லிமீட்டர். அப்போ அந்த மழை வந்து அமேசான் காட்டில் பெய்கிறதுன்னா நாலுல ஒரு மடங்கு மழை வந்து பெய்திருக்குது. அதாவது மூன்று நாளில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில், அதாவது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் எழுபத்தஞ்சு நாட்கள் மட்டும் பெய்யக்கூடிய மழை பார்த்தீங்கன்னா வெறும் மூன்று நாள்லேயே பெய்ததால தான் ஸ்ரீலங்காவுக்கு இந்த பெரிய ஒரு அழிவு வந்து ஏற்பட்டது. அதால பார்த்தீங்கன்னா இப்போ அந்த நிலங்கள் எல்லாம் முழகி போயிருக்கிறதால திருப்பியும் ஒரு மழை பெய்ஞ்சுண்டா இந்த தண்ணி வந்து வத்துற தன்மை வந்து குறையும். அதால வந்து மீண்டும் ஒரு பெரிய ஒரு பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒன்பது பத்து பதினொன்று என்ற மாதிரி தான் மழை பெய்யும் என்று சொல்லி, அதாவது பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு அந்த காலப்பகுதியெல்லாம் மழை பெய்யும் என்று கூறியிருந்தவேல். ஆனால் பார்த்தா இன்றைக்கெல்லாம் இன்று நேற்று எல்லாம் அதிகமான மழை வந்து பெய்கிறத வந்து பார்க்கக்கூடியதா இருக்குது. இந்த தோட்டங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா நெல் வந்து மேலே வந்துட்டு அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா இனி மழை பெய்தா வந்து இந்த நெல் அழுகிறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து கல்லுண்டாய் வழி. இந்த வழியில வந்து இந்த கரையல் எல்லாம் இப்போ வெள்ளம் நிற்குது. இதே வந்து இப்போ இருபத்தேழாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி பெய்த மழையில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டுக்கு மேலாள் மேல் மட்டத்துக்கு வந்து தண்ணி நின்றது. அதை கடலே வந்து ஊர்மனைக்கு வந்த மாதிரி தான் இருந்தது. அவ்வளோத்துக்கு வந்து அந்த வெள்ளத்தின் தாக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வெள்ளம் எல்லாம் படிப்படியாக வந்து குறைஞ்சு, அதாவது ஒரு ஒரு மார்கழி மாதத்தில் எப்படி மழை வெள்ளம் இருக்கும் அப்படி இருக்குது. ஆனால் திருப்பியும் வந்து மழை வர்றதால மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு புயல் என்ற மாதிரி எல்லாம் நியூஸில் வந்து கொண்டிருந்தது. அதோட பார்த்தீங்கன்னா நேற்று சிலாவத்தில் வந்து மினி சூறாவளியே வந்திருக்கு. அந்த தகரங்களை எல்லாம் தூக்கி எறிஞ்சதை வந்து பார்க்கக்கூடிய இருந்தது. இந்த வெளிநாட்டு பறவையில பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இப்போ இந்த பகுதிகளுக்கு காணக்கூடிய இருக்குது. அதோட மேய்ச்சல போகிற மாடுகள். இது வந்து நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அராலி பாலம். இது வந்து கடலோட கலக்கிற இடம். இது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் ஒரு வழக்கியாத்துண்ட ஒரு தொடுவை தான் இது. இந்த உங்களை சொல்லியிருப்பேன் முதல் வீடியோக்களே, அதாவது பண்டத்தெருப்பிலேருந்து வர தண்ணி இப்படியே வந்து நவாலியால் வந்து வழக்கியாத்தால வந்து இப்படியே வந்து கடலுக்கு போகிற இடம் தான் இந்த இடம். ஆனா இந்த அடிச்ச புயலுக்கு, டித்வா புயலுக்கு பாத்தீங்கன்னா இதுண்ட இந்த இதுல பாருங்க, இதுல இந்த மஞ்சள் கோடு தானே, அந்த கோடு மட்டத்துக்கு வந்து தண்ணி ஓடினது, அவ்வளவுக்கு வந்து நின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லா கதவும் திறந்திருந்தது. கதவு திறந்து பிரயோசனம் இல்லை. ஏன்னா அவ்வளோத்துக்கு தண்ணி வந்து மேலால வந்ததால் அந்த கடல் மட்டம் வந்து குறையாம இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கடல் மட்டம் எல்லாம் வளமைக்கு வந்துட்டு இப்போ இதில் ரெண்டு கதவு தான் திறந்திருக்கேன் கடலுக்கு போகிறதுக்கு. இப்போ வளமைக்கு எல்லாம் வந்து இப்போ மீன்கள் எல்லாம் பிடிச்சி கொண்டிருக்கணும். முதல்ல பாருங்க, மீன்கள் எல்லாம் பிடிச்சி கொண்டிருக்கணும். இப்போ மேலே வானத்தை பார்த்தீங்களா தெரியும், ஃபுல்லாகவே இருட்டுப்பட்டு அப்படியே இருட்டு மூட்டமாக தான் கிடக்குது. உங்களுக்கு இதுல தெரியுது ஒன்று தெரியல பாருங்க. இதான் வந்து அந்த தண்ணி இழுக்கிற முகில் தண்ணி இழுக்கிறன்னு சொல்றது. இதுல வடிவா பார்க்க தெரியுது பாருங்க, முகில் தண்ணி இழுத்து கொண்டிருக்குது. இனி மழை பெய்யறதான். முகில் வந்து தண்ணி இழுத்து கொண்டிருக்குது. இது இன்னும் கடற்கரையில பார்த்தா கொடி மாதிரி போறது தெரியும். இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த நெல் வந்து அதிகமான இடங்கள்ல அழிஞ்சிருக்கிறதா பார்க்கக்கூடியா இருக்குது. அதோட வந்து சில காணிகளுக்கு தண்ணியும் இல்லை. இனி வந்து மழை வந்தா சில காணிகள் ஓகேயா இருக்கும், சில காணிகள் வந்து பள்ள இன்னும் பள்ள காணிகள்ண்டா ஒன்றும் செய்யலாது, அழிவை தான் சந்திக்கும். இப்போ இந்த காணியின் நெல்லுகளை பாருங்க எவ்வளவுக்கு எழும்பி இருக்குன்னு சொல்லி. இதே நீங்கள் மன்னார் ரோட்டில் போய் பார்த்தாலும் அந்த நெல் எல்லாம் ஃபுல்லாகவே அழிஞ்சு அவ்வளோத்துக்கு வந்து நெல்லண்டே இல்லை, எல்லாத்தையும் அப்படியே வெள்ளம் கொண்டு போயிட்டுது. ஆனால் இங்கே வந்து ஓரளவு நெல் எழும்பி இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பெருசாக குளங்கள் இல்லை. அந்த காரணத்தால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நெல்லுகள் கொஞ்சம் வளர்ந்துருக்குது. வெள்ளம் அதிகமாக வந்ததால பார்த்தீங்கன்னா இந்த காணிகள் நெல்லுகள் சிலது அழிஞ்சிருக்குது, சிலதுகள் வளர்ந்துட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நெல் எல்லாம் கதிர் கக்கிட்டுது.
நீங்க படம் எடுத்துட்டு போங்க, நான் கதைக்கு விரும்புது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான மழை வந்து பெய்து கொண்டிருக்குது. அதால் வந்து இனி பார்த்தீங்கன்னா இந்த கால்நடைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரும். இந்த மேய்ச்சல் தரவைகள் இல்லாமல், மற்றது இப்போ குளிர்களால் செத்த மாடுகள் எல்லாம் அதிகம். அதால் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து கால்நடை வளர்ப்பாளர்கள் ஏற்படும் அவைகளுக்கு அப்படியே பல பிரச்சனைகள் இருக்குது. இப்போ மழை வந்து மறுபடியும் பெய்ய தொடங்கிடுது. இது முதலே பெய்ய வழுக்கிட்டு என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். அதோட பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா எல்லாம் மிகப்பெரிய வெள்ளங்கள் அனர்த்தங்கள் நடந்து கொண்டிருக்கு. இந்தோனேஷியால
பாபா.
மழை வந்து அப்படி பெய்யுது.
ஆ நோவு உடம்பெல்லாம்.
ஓ அடிச்சு குத்தி பெய்யுது.
பெரிய பெரிய மழை துளியில விழுகிறதுல பார்த்தீங்கன்னா இந்த டிரைவர் வந்து சரியா கஷ்டப்படுறான்.
குடி.
இந்த நாங்கள் ஜக்கெட்டும் போடையில நாங்கள் வந்து இப்போ டவுனு போகிற அளவில் போயிட்டு வந்ததுல இதில் வந்து எம்பிட்டுட்டோம் மழைக்கு.
இந்த மழைக்கு காஃபி குடிக்கணும் தான் நல்லா இருக்கு.
நல்ல பிளேன் குடிக்கணும் சூடா.
ஐயோ, என்ன சொன்னாலும் சொல்லிகள்
சரி சா கொண்டு போட்டோம் அட்டையே.
ஓகே, சாரி, அப்படியே அழுத்திதான் சொல்றேன்.
பெய்த ஒரு சின்ன மழைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு ஒழுங்கு எல்லாம் தண்ணி போட்ட ஒரு மழைக்கு சின்ன மழைக்கு இவ்வளோ வெள்ளம் இன்றைக்கு. ஆனால் நேற்று இரவுல நல்ல மழை, இன்றைக்கும் அதே மாதிரி மழை வரும்ன்ற மாதிரி சொல்லப்படுது.